Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அகத்திக்கீரை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்லேயும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுவோம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அகத்திக்கீரையின் இலை மருந்தாக பயன்படுகிறது. இந்த அகத்திக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மருந்தாக வந்து பயன்படுது. காய்ச்சலை குறைத்து உடல் சூட்டை சமன்படுத்தும் தன்மை இதற்குண்டு. நம்மளோட காய்ச்சல் இருந்துச்சுன்னா அதை வந்து குறைச்சி உடல் சூட்டை வந்து சமன்படுத்துகிற தன்மை வந்து இந்த இயற்கையிலேயே அகத்திக்கீரையில் வந்து இருக்குது. குடல் புண், தொண்டை புண் மற்றும் தொண்டை வலி இருந்தால் இதை பச்சையாக மென்று சாற்றை விழுங்கினால் வந்த நோய்கள் பறந்து போகும். நம்மளுக்கு குடல் புண், தொண்டை புண், தொண்டை வலி இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த அகத்திக்கீரையை வந்து நம்ம பச்சையாக மென்று அதோட சாறை வந்து குடிக்கிறனால நமக்கு வந்த நோய்கள்லாம் அப்படியே பறந்து போகிற அளவுக்கு தீர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தோல் நோய்களை குணப்படுத்துகிறது. நம்மளோட தோல் நோய்களை வந்து எதுவாக இருந்தாலும் அதை குணப்படுத்துறதுக்கு இந்த அகத்திக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அகத்திக்கீரையும் அரிசி கழுவிய நீரும் கலந்து சூப் போல வைத்து சாப்பிட்டால் இருதயம், மூளை நன்றாக செயல்படும். இந்த அகத்திக்கீரையோட நம்ம அரிசி கழுவிய தண்ணி இருக்குல்ல, அதையும் கலந்து சூப் மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளோட இருதயமும் மூளையும் நன்றாக செயல்படுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து நிறைஞ்சிருக்கு. அகத்திக்கீரை வயிற்றில் உள்ள புழுவை கொல்லும். இந்த அகத்திக்கீரை பார்த்திங்கன்னா நம்மளோட வயிற்றுல இருக்க புழுவை கொல்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மலச்சிக்கலை தீர்க்கும். நம்மளோட மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை குணப்படுத்த உதவுகிறது. நம்மளோட உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குணப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அகத்திக்கீரையை சாப்பிடுபவர்களுக்கு பித்த சம்பந்தமான நோய்கள் நீங்குவதுடன் உணவு எளிதில் ஜீரணமாகும். இந்த அகத்திக்கீரை சாப்பிட்றவங்களுக்கு வந்து பித்த சம்பந்தமான நோய்களை வந்து நீக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களோட உணவை வந்து எளிதில் ஜீரணமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாரத்திற்கு ஒரு முறையாவது அகத்திக்கீரை சாப்பிட்டு வர உடல் உஷ்ணம் குறைந்து கண்கள் குளிர்ச்சி பெறும். நம்மளோட வாரத்துக்கு வந்து ஒரு தடவையாவது அகத்திக்கீரை சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளோட உடலில் இருக்க உஷ்ணம்லாம் குறைஞ்சு கண்கள் வந்து குளிர்ச்சி பெறதுக்கு ரொம்பவுமே இந்த அகத்திக்கீரை வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
அகத்திக்கீரையில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருப்பதால் அது பல் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. இந்த அகத்திக்கீரையில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கனால நம்மளோட பல்லுக்கும் எலும்புக்கும் வளர்ச்சி வந்து அதிகமாக தருது. வளர்ச்சிக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அகத்திக்கீரை செரிமானத்தை எளிதாக்கும். இந்த அகத்திக்கீரை பார்த்தீங்கன்னா நம்மளோட செரிமானத்தை வந்து எளிதாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அசிடிட்டி பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. நம்மளோட அசிடி அசிடிட்டி பிரச்சனையை வந்து சரி செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அகத்திக்கீரையில் அறுபத்தி மூணு வகை சத்துக்கள் உள்ளது. இந்த அகத்திக்கீரையில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு வகை சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. அகத்திக்கீரையை அரைத்து உச்சந்தலையில் ஒரு மணி நேரம் வைத்திருந்து குளித்தால் உடல் உஷ்ணம் குறையும், இளநரையை போக்கும். இந்த அகத்திக்கீரையை நம்ம வந்து அரைச்சிட்டு உச்சந்தலையில் வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதை ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளித்தோம்னா நம்மளோட உடல் உஷ்ணம் குறைஞ்சு நம்மளுக்கு இளநரையை போக்குறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பித்தத்தை சமன் செய்கிறது. நம்மளோட பித்தத்தை வந்து சமன் செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. அகத்தை சுத்தம் செய்யும் தன்மை கொண்டதால் இந்த கீரை அகத்திக்கீரை என அழைக்கப்படுகிறது. நம்மளோட அகத்தை வந்து சுத்தம் செய்கிறனால இது வந்து அகத்திக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் மற்றும் மன நோய்களுக்காக தீர்வு தருகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் மற்றும் மனநோய்களுக்கான தீர்வு தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அகத்திக்கீரையும் சின்ன வெங்காயம் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் குடல் வலிமை பெறும். இந்த அகத்திக்கீரையோட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சு சாப்பிட்றதுனால நம்மளோட குடல் வந்து ரொம்பவுமே வலிமையாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகளவில் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. அகத்திக்கீரை சாற்றை மூக்கில் பிழிந்து விட்டால் அடிக்கடி உண்டாகும் காய்ச்சல் குணமாகும். இந்த அகத்திக்கீரை சாறை வந்து நம்ம மூக்கில் வந்து லைட்டாக பிழிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு அடிக்கடி உண்டாகிற காய்ச்சல் வந்து குணமாகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் கூட்டு, பொரியல், சாம்பார், சாதப்பொடி என விதவிதமாக சமைக்கலாம். இதை வச்சு நம்ம கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், சாம்பார் செய்யலாம், அப்படின்னு சாதப்பொடி கூட இதை வச்சு நம்ம செய்ய முடியும். அகத்திக்கீரையில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள், நார்ச்சத்து, மாவுச்சத்து, சுண்ணாம்பு சத்து உள்ளது. இந்த அகத்திக்கீரையில் பார்த்தீங்கன்னா இத்தனை விதமான சத்துக்கள் இருக்குது. நம்மளுக்கு நீர்ச்சத்து கிடைக்கிது, புரதச்சத்து கிடைக்கிது, தாது உப்புக்கள், நார்ச்சத்து, மாவுச்சத்து, சுண்ணாம்பு சத்து, இன்னும் ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இந்த அகத்திக்கீரையில் நிறையவே அடங்கியிருக்கு. கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. நம்மளோட கொழுப்புகளை வந்து கரைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நம்மளோட உடல் எடையை குறைச்சி நம்ம உடலை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்த சோகை நோயை குணப்படுத்த உதவுகிறது. நம்மளோட ரத்த சோகை நோயை கூட குணப்படுத்துறதுக்கு இது வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது. நம்ம வீட் நம்ம உடம்புல வந்து வைட்டமின் சி குறைபாடு இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கு நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண் பார்வையும் நினைவாற்றலையும் அதிகரிக்கிறது. நம்மளோட கண் பார்வை திறனையும் நினைவாற்றலை திறனையும் ரொம்பவுமே அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. கால்சியம் சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு.
வைட்டமின் சத்துக்கள் மற்றும் தயாமின், ரைப்ளோவின் போன்ற சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சத்துக்களும் அப்புறம் வந்து தயாமின், ரைப்ளோவின் இந்த மாதிரியான சத்துக்களும் இதில் பார்த்திங்கன்னா அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. தலைவலியை குணப்படுத்த உதவி. நம்மளோட ஒற்றை தலைவலியாக இருந்தாலும் சரி, ஃபுல்லாக தலை ஃபுல்லாக வலிச்சாலும் சரி, அந்த தலைவலியை வந்து குணப்படுத்துறதுக்கு இது வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மேலும் மாவுச்சத்து, இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்தும் இதில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மாவுச்சத்து இருக்குது, இரும்பு நம்ம முடிக்கு தேவையான இரும்பு சத்துமே இதில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்தும் இதில் பார்த்திங்கன்னா இருக்குது. மனித நல்வாழ்வுக்கு உதவும் அறுபத்தி மூணு மருத்துவ குணங்கள் உள்ளது. நம்மளோட மனித நல்வாழ்வுக்கு நம்ம வாழ்கிறதுக்கு என்னென்ன மருத்துவ குணங்கள் தேவையோ அத்தனை அறுபத்தி மூணு மருத்துவ குணங்களும் இந்த அகை அகத்திக்கீரையில் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. அகத்திக்கீரை நாடு முழுவதும் பயிரிடப்படுகிறது. இந்த அகத்திக்கீரை பார்த்திங்கன்னா நாட்டில் எல்லா நாட்டிலுமே இது வந்து பயிரிடப்படுகிறது. இது வந்து அவ்வளோ சுலபமாகவே கிடச்சிரும். ரொம்பவே ரேரான பொருள்லாம் சொல்ல முடியாது. சீக்கிரமாகவே எல்லா இடத்துலையுமே கேட்டிங்கனாலே கிடைக்கும். இதன் தாயகம் மலேசியா ஆகும். இதோட தாயகம் பார்த்திங்கன்னா மலேசியா. அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து விளைவிச்சாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக அதை வந்து என்னென்ன நோயை வந்து குணப்படுத்துது, அதில் இருக்க மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் வந்து நம்புகிறேன். இன்னையிலேருந்து அகத்திக்கீரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு அகத்திக்கீரை பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் க்ரீன் கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்ருங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.